வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு விவசாய பூமி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குங்க. அதுவும் இல்லாமல் ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுருக்கோம். இந்த மாதிரி காலி இடங்கள், தோட்டம், வீடுகள், இடம் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலும் நம்மளோட சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 8 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு மொத்தமாக பார்த்திங்கன்னா 42 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 42 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்குது. ஊருக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அங்கங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நிறைய வீடுகள்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கி ஃப்ளாட் போடுறனா கூட போடலாம். ஒரு ஏக்கரே 8 லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தமாக 42 ஏக்கர் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் உசிலம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா கூட ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே விவசாய பூமி தாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், எல்லா ஏரியாவுமே பச்சை பசேன்னு இருக்குது. ஊருக்கு அருகாமையிலையும் இருக்குது. அதனால் விலையும் கம்மியாக இருக்குதுங்க. மொத்தமாக 42 ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் 8 லட்சம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்குங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஊர் பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான ஊரில் இருக்க மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.